Welcome to Harishhome channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான அல்டிமேட்டான கறி குழம்பு டேஸ்ட்டில் கொண்ட கடலை கிரேவிங்க. சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாகவே இருக்கும். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி தோசை சப்பாத்திக்கு சாதத்துக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா கறி குழம்பு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுக்க பார்த்திங்கன்னா சுண்டலை இந்த மாதிரி ஒரு கப் சுண்டல் எடுத்திருக்கேன், ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மிடில் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு மூணு பட்டை, அதையும் உடச்சி போட்டுருங்க. எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். அது கூட அஞ்சாறு கிராம்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறலாம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக வதங்கி வரணுமோ அந்த அளவுக்கு வதக்கி விட்டிங்கன்னா குழம்பு கிரேவியோடு தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மிடில் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கொண்ட கடலையோ உள்ளே போட்டுக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்தி ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்தி உள்ளே சேர்த்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கிடலாம். கரம் மசால் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா சிக்கன் மசால் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மூணு மசாலா மட்டும்தான் இந்த கிரேவிக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா சுண்டல் வந்து வெந்து வரட்டும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப உப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிலேயே பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து வெந்து வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணால் சேர்த்துக்கிறலாம் சேர்த்துக்கிறலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சுட்டு ஒரு கப் தேங்காய், துருவன தேங்காய், அதுக்கு கூட அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பன் பதினஞ்சு மிளகு சேர்த்துக்குங்க. இதை நல்லா கொரகொரப்பாக இல்லாமல் நைஸாக அரைச்சி பேஸ்டாட்ட தண்ணி கலந்து வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் ஓரளவுக்கு வற்றி சுண்டலுமே வெந்து வந்துருச்சு. இந்த வெந்து வந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை உள்ளே சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் விட்டு எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் வந்து தேங்காய் ஓரத்தில் நிற்கும். தன அதை இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்து ஒன்றோட ஒன்றா கலந்து ஓரளவுக்கு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கும். இதுதான் கரெக்டான கண்டென்சி. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்குறப்ப இந்த கண்டென்சி இருக்கும். இதான் கரெக்டான கண்டென்சி. இப்போ கொத்தமல்லி தலையை தூவி அழகாக தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங்.